நான் பிஜேபியை பார்த்து கேட்கிறேன் ஐநா நாகேந்திர பார்த்து கேட்கிறேன் எடப்பாடிய பார்த்து கேட்கிறேன் செல்லூர் ராஜ பார்த்து கேட்கிறேன் அந்த டங்ஷன் கரிம வளம் என்கிற பேரிலே ஆனைமலையும் மலையும் அழகர் மலையும் அங்கே இருக்கிற போல நூத்துக்கணக்கான கிராமங்கள் காலி செய்யப்பட்ட அப்படிப்பட்ட ஆபத்து நிறைந்த போது அதை எதிர்த்து களம் கண்ட மகத்தான இயக்கம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி என்பதை நான் பெருமையோடு சொல்லிக் அப்படிப்பட்ட அந்த மகத்தான இயக்கத்தை தலைமை தாங்கி நடத்தியவர் தான் உறுப்பினராக இருக்கிற அருமை தோழர் வெங்கடேஷன் என்பதை உங்களால் மறுக்க முடியுமா கோபம் அவரை பார்த்து மிரட்டுகிறார்கள் அவருக்கு எச்சரிக்கை விடுகிறார்கள் நான் பகிரங்கமாக இங்கே எச்சரிக்கை விடுகிறேன் நம்முடைய அருமை தோழர் வெங்கடேசன் மீது உங்களுடைய குரல் பதியுமானால் நீங்கள் எச்சரிக்கை விடுப்பீர்களானால் அந்த எச்சரிக்கைக்கு எதிரெச்சரிக்கை விட வேண்டிய கட்டாயம் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு இருக்கும் அது வெறும் வாய் மூலமான எச்சரிக்கையாக மட்டும் இருக்காது நேரடி நடவடிக்கையிலே பகிரங்கமாக நாங்கள் மக்களை திரட்டி அந்த எச்சரிக்கையை சமாளிப்போம் சந்திப்போம் என்பதை நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம் அதே மாதிரி மாநில செயலாளர் சண்முகம் அவர் பேசாத ஒண்ணு பேசுறதா சொல்லி அவர் சிக்கந்த உன்னை சொல்லிட்டார் சொல்லி ஒரு பத்திரிகையில போட வைப்பது நீதிமன்றத்துக்கு வழிப்பது ஜி ஆர் சாமிநாதன் அவர்கிட்ட ஒரு உத்தரவு வாங்க வேண்டியது என்ன நாடகம் இது எத்தனை நாளைக்கு இந்த நாடகத்தை நீங்கள் அரங்கேற்றுவீர்கள் இப்படிப்பட்ட மோசமான நாடகங்களை எல்லாம் நீங்கள் அரங்கேற்றினால் அதிலே நீங்கள் வெற்றி பெற முடியாது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இன்றைக்கு விரும்புவதெல்லாம் மதுரை அமைதியாக இருக்க வேண்டும் பாஜக ஆர் எஸ் எஸ் அந்த கபட நாடகத்தை நாங்கள் அடங்கேற்றப்பட மாட்டோம் என்பது மட்டுமல்ல வரலாறு காலம் முழுவதும் மத நல்லிணக்கத்துக்கு மக்கள் ஒற்றுமைக்கு பெயர் பெற்றிருக்கிற மதுரை மாவட்ட மக்கள் திருப்பரங்குன்ற மக்கள் ஒருபோதும் பிஜேபி ஆர் எஸ் எஸ் சதிக்கு அடிப்படைய மாட்டார்கள் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து உண்ணாவிரத போராட்டத்திலே கலந்து கொண்டிருக்கிற உங்கள் எல்லாருக்கும் உங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து இந்த உண்ணாவிரத போராட்டத்தை நிறைவு செய்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்